ப்ரொஃபசர்ட்ட மாட்டின ஸ்டூடெண்ட் மாதிரி. சில பாட்டை வந்து கேட்க கேட்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரிதலும் அதிகரிக்கும்.
ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் வந்துகிட்டே இருக்கும் ஆக்சுவலா. அது
அந்த மாதிரி வந்து ஒரு வரைபடத்தை பார்த்தா நம்ம எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் ஒண்ணு ஒண்ணு வருமே. அது என்ன வரைபடம்க்கா, மறந்துட்டேன். ஐயோ, ஒரு மோனாலிசா வரைபடம் போல ஒரு நாளில் பாட்டை வந்து நீங்க ஒவ்வொரு வாட்டி கேட்கும் போதும் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மாறிட்டே இருக்கும்.
மோனாலிசாவை சொல்றீங்க. ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ். அது வந்து ஆக்சுவலா வந்து there's a saying, you're already it, okay, then don't tell you're not ready.
ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய கையை தான் இப்போது நான் இறுக பற்று கொண்டிருக்கிறேன்.
Okay.
வண்ணதாசன் அவர்களுடைய வரி.
அந்த ஃபீல் இருக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. அது சீக்கிரம் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். That is always a dream to be, you know, God.
Okay. நமக்கு ஸ்கூல் டைம்ல இருக்கிறப்பலாம் அப்ப தெரியாது இல்ல, அப்ப வேற வேற மாதிரி இருந்துச்சு. ஒன் சைடு தான், நம்ம போய் சொல்லக்கூட கிடையாது. ஆனா அந்த பொண்ணுக்கு
நானும் ஃபர்ஸ்ட்ல ஒன் சைடு தான்ப்பா ஸ்கூல் டைம்ல.
ஓகே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உரையாடல்ல நாம வந்து எழுத்தாளர், ஆண்டர்பிரினர், அப்புறம் வந்து அட்வென்ச்சரஸ், அப்புறம் ஓவரால் எல்லாத்தையும் சேர்த்து சொன்னா பாஸ் லேடி ஆஷிகா அவர்கள் வந்து நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பரா இருக்கேன்.
ஒரு 4 ரைட்டருடைய ஸ்பெஷல் கோட்ஸ் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு ஞாபகம் வர நிகழ்வு இல்லை ஒரு சம்பவமா இருக்கலாம், ஒரு நபரா இருக்கலாம், அதை பத்தி ஒரு வார்த்தை. ஃபர்ஸ்ட் வந்து பா கல்பனா, இவங்க வந்து ஒரு அண்டர் ரேட்டட் ரைட்டர், நிறைய பேருக்கு தெரியாது.
கண்டிப்பா.
தாமதமாய் வீடு திரும்பும் ஒவ்வொரு நாளும் அபத்தமாய் இருக்கிறது பெண்ணாய் பிறந்ததற்கு.
ஆஸ் அ கேர்ள் பார்த்தோம்னா எவ்வளோதான் இண்டிபெண்டா இருந்தாலும் வெளியில போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு ஒரு படப்பட இருக்க தான் செய்யும். எப்பவுமே இந்த வரிகள் பொருந்தும். எப்போ பொருந்த, லைக் எப்போ வந்து அது நிற்கும் அப்படின்னா, when men equally take responsibility, okay, when மென்னுக்கும் வந்து அந்த ஒரு என்னதான் வீட்டுக்கு லைக் வெளியே உலகத்துல போய் நீ போரே வந்து நீ வந்து போய் வின் பண்ணிட்டு வந்தாலும் அந்த வீட்டுல உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி எப்பவுமே உன் மைண்ட்லயும் நீ போற இடத்துலயும் நீ கேரி பண்ணிட்டே இருக்கும்போது you will lessen the burden for a women. அப்போ மேபி இது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. As a கேர்ள்னா it's not only a girl, we hold many relations. We hold as a daughter, we hold as a wife, we hold as a mother, அந்த சிஸ்டர். வெளியிலயும் வந்து ஒரு 100% நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா அதுல ஒரு 10% மிஸ் ஆகும். ஏன்னா வந்து responsibility, we have so much of responsibility. அது வீட்லயே இருக்கும், வீட்டை சார்ந்த பீப்புளோட இருக்கும். ஸோ அது வந்து மைண்ட்ல எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். பெண்ணுனால எப்பவுமே வந்து எனக்கு வந்து ரிதம்ல இருந்து நதியே நதியே.
அது வந்து அது எவ்ரி திங் That will அதுலயே அடங்கிரும் அந்த ஒரு இதுல.
ம். ம். ம்.
அது வந்து ரொம்ப பிடிச்சது.
நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பேசுகிறேன் பேசுகிறேன்ல வந்து அந்த ஆமா வரிகள்ல அது ஃபர்ஸ்ட் பேராவும் சரி செகண்ட் பேராவும் சரி அது கரெக்டா ஆமா ரெண்டு சரணமும் வந்து ஆப்டா லைஃப்க்கும் சூட் ஆகும், ஆஸ் அ ஃபீமேலுக்கும் it will be apt.
பேசுகிறேன் பேசுகிறேன் முத்துக்குமார் அவர்களுடைய வரிகள், சரணம் ரெண்டுமே. ம். ம்.
பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய கையை தான் இப்போது நான் இறுக பற்று கொண்டிருக்கிறேன்.
ஓகே,
வண்ணதாசன் அவர்களுடைய வரி.
அந்த ஃபீல் இருக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. அது சீக்கிரம் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். That is always a dream to be
Okay. ம்.
got to have that dream இருக்கணும்னு ஆசை இருக்கு.
ம். ஒருத்தவங்களோட கை. சரி, ஓகே.
பார்க்கலாம் உங்க இதுல நிறைவேறுதாங்க. அந்த கொஞ்சம் பேசிட வேண்டாம், குட்டி குட்டி சின்ன சின்ன விஷயத்துலயும் காதல் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப சூப்பர்பா எழுதியிருப்பாங்க.
ம். எழுதியிருப்பார். அதுவும் முத்துக்குமார் தான்.
ஆமா, அது
ஆமா. ஆசை வலையிடுதா நெஞ்சம் அதில் விழுதா எழுந்திடும் போது மீண்டும் எழுந்திடும்.
எஸ் போது அன்பே
ஆஹா. தனிமை உன்னை சுடுதா நினைவில் அதை தருதா.
அதே தான் அந்த லிரிக்ஸ் தான் வந்து செம.
தனிமை உன்னை சுடுதா, நினைவில் அனல் தருதா.
மனிதர்களை பற்றிய கண்ணோட்டம் மாறும்போது வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டம் மாறுகிறது. ஜி நாகராஜன்.
ஆக்சுவலா வந்து சின்ன வயசுல இருந்து எவ்ரி ஒன் க்ரூ அப் லைஃப்னா இவ்வளோ பியூட்டிஃபுல் அப்படின்னு, ஓகேவா?
ம். ம்.
பட் ரியாலிட்டி வந்து அது கிடையாது.
ம்.
அது வந்து அது சாபமா இல்ல பிளெஸ்ஸிங்கானு தெரியல.
ம்.
பட் க்ரோ ஆக ஆக நிறைய பேரை வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய பேரோட நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மாவோ நம்ம டீச்சர்ஸோ எல்லாரும் சொல்லி ஒரு வளர்த்துருப்பாங்களே, ஒரு கனவு காண்டிருப்போம் எல்லாருமே, இதுதான் லைஃப்னு.
ம். ஓகே.
அந்த லைஃப் வந்து ஒவ்வொரு பீப்புள் உள்ளக்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதை ஷேட்டர் ஆகும்போது அதை வந்து சந்தோஷமா அக்செப்ட் பண்றதா இல்ல நம்மளோட கனவு வந்து கொஞ்சம் நொறுங்குதா, இன்னும் அது எவால்வ் ஆகுறதுக்கு தான் நொறுங்குது.
ம்.
பட் இருந்தாலும் அந்த ஒரு வலி இருக்கும். பட் அந்த ஒரு ரியாலிட்டியும் it will stuck.
இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறப்ப என் கூட வேலை செய்கிற எல்லாரையுமே I take as my personal, என் ஃபேமிலியில் ஒருத்தவங்களா எடுத்துப்பேன்.
Okay.
ஸோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கான ஒரு தேவை வரும்ல, அப்போ வந்து நம்மளையே தாக்கிட்டு போயிடுவாங்க.
ம் <laughs>
ஆனாலும் இப்போ ஐசி ஆல்வேஸ் ஆஸ் ஃபேமிலி. இப்போ அவங்க வந்து நம்மளை வந்து தள்ளிவிட்டு போனாலுமே சரி, முதுகுல குத்துனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நம்மளே வந்து வீட்டில் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்குறோன்னா நமக்கு பிடிச்ச ரிலேட்டிவ்ஸும் இருப்பாங்க, பிடிக்காம ரிலேட்டிவ்ஸும் இருப்பாங்க.
ம்
ஆனால் எல்லாருமே ஃபேமிலி தானே.
ஆமா
ஸோ ஐசி ஓகே, நம்ம வந்து ஒரு ட்ரூவாக தான் இருக்கோம், நம்மளுக்கு வந்து அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தள்ளிட்டு இருப்போம்.
இருக்கும்.
ஆனால் சில நேரங்களில் இவங்க ஏன் நமக்கு இப்படி பண்ணுறாங்க, நம்ம இவங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல இவங்களை ஒரு நல்ல விதமாக தானே பார்க்குறோம், நம்ம வந்து உங்களை ஒரு நல்ல இவங்க நல்லா இருக்கணும்னு தானே நம்ம நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ம்
ஆனா அவங்க தான் நம்மளை செய்வாங்கன்றப்ப
அது யூஸ்வலா அப்படிதான் வந்து நடக்கும்.
நம்ம கடைசியில எங்க வந்து நிப்போம்னா, பா யாருக்கும் நான் எதுவும் நினைக்கவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை, என்ன விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டம் அப்படி நிறைய மாறி இருக்கும் லைஃப்ல.
ஆனா வந்து once there'll be a stage in life, ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம். ம். ம்.
யார் தான் வந்தாலும் போனாலும், இப்போ நீங்க இப்போ என் கூட இருக்கவங்களுக்கு வந்து மேபி அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
பட் அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இவன் வந்து உன்ட்ட இவன் இதுக்கு தான் பழகுறான், இவ்வளவு நாள் தான் பழகுவான் அப்படின்னு, இதுக்காக தான் பழகுறான், அப்புறம் எதுக்கு நீ வந்து பழகுற அப்படின்னா நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
பட் ஆனா எனக்கு தெரியும் யார் யார்கிட்ட எப்படி பழகணும், இவ்வளவுதான், இவன்ட்ட இவ்வளவுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், அதுக்கு மேல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும் போது ஆன் the கோல வந்து லைஃப் போயிடும்.
ம். ம்.
அது ஒரு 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 ஸ்டேஜ் லைஃப்ல வரும் அந்த புரிதலுக்கு.
ம்.
அப்ப மேபி நம்மளுக்கு இதுதான் லைஃப்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யார் வந்தாலும் போனாலும் வந்து அவ்வளோக்கே அஃபெக்டோ மாறவும் செய்யாது. ஒரு நாளில் வாழ்க்கை இங்கு எங்கும் ஓடி போகாது.
எங்கும் ஓடி போகாது.
We always get into a relationship, okay, be it a friend or be it a life partner, thinking that they will be traveling the life together. அதுக்காக தான் இன்னொருத்தவங்க கையை பிடிக்கிறோம், யாரா இருந்தாலும் சரி.
ம். ம்.
பட் ஆனா we end most of the time we actually don't realize most of the life we walk alone.
Okay.
Okay, யார் தான் வந்தாலும் நம்ம தான் தனியா, நம்மளுக்கு தான் நம்மளோட நம்மளுக்கு நம்ம தான்.
ம்.
ஒரு பெரிய கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, உனக்கு உயிர் கொடுக்குற நண்பனா இருந்தாலும் சரி, உனக்கு அவ்வளவுதான்.
ம். நமக்கு நாம தான். ஓகே.
அந்த லெசன் வந்து it's like very hard lesson. When it hits you, then I think you will start seeing life in a different perspective.
எனக்கு அந்த இப்போ நம்ம காலைல ஆஃபீஸ் இதெல்லாம் போறோம்னா அந்த பாட்டை காலைல கேட்குறோம்னா, ஸோ நம்ம லைஃபே வந்து ஒரு போர்க்களம் தான்.
ம்.
போர்க்களத்துல நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமா நம்ம வந்து இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறோம்னா அந்த அவங்களுக்கு கொடுக்குற அந்த டார்கெட்டை, அவங்க கொடுக்குற அந்த கமிட்மெண்ட்டை முடிக்கணுன்றதா நம்மளுடைய வேலையா இருக்கும்.
ம்.
ஒரு போர் வீரனுடைய வேலையுமே அதுதான். இப்போ நம்ம இந்த போர்ல வந்து ஜெயிக்கணும்னா அதுதான். ஸோ I connect அந்த ஹோல் லிரிக்குமே அதான்.
அந்த இது அப்படியே கனெக்ட்
போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை தெரியுதே, காற்றினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் பிறவில்லை.
போன அதேதான்.
நிறைய நாள் வந்து நமக்கும் எமோஷன்ஸ் இருக்கும். நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்போம். சில நாள் நம்மளால ஃபிசிக்கலாவோ ஹெல்த்தியாவோ நம்ம இருக்க மாட்டோம். இருந்தாலும் ஆஸ் அ கமிட்மெண்ட் நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். நம்ம வீட்டில் நமக்குன்னு ஒரு விஷயம் இதை நம்பி ஒரு இது இருக்கு அப்படின்றனால அதெல்லாம் சொல்றப்ப, ஸோ அதுதான் அந்த எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்பும் பூமி என்னும் பூ பூக்கும்.
கோடி கண்ணீர் மண் மீது இருக்கும், பூமி இன்று பூ பூக்கும். That's the thing.
So சில பாட்டை வந்து கேட்க கேட்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரிதலும் அதிகரிக்கும்.
ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் வந்துகிட்டே இருக்கும் ஆக்சுவலா. அது
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு வரைபடத்தை பார்த்தா நம்ம எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் ஒன்று ஒன்று வருமே. அது என்ன வரைபடம்க்கா மறந்துட்டேன்.
ஐயோ!
மோனாலிசாவை சொல்றீங்க.
ஒரு மோனாலிசா வரைபடம் போல ஒரு நாளில் பாட்டை வந்து நீங்க ஒவ்வொரு வாட்டி கேட்கும் போதும் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மாறிட்டே இருக்கும்.
ஓவர் பெர்ஸ்பெக்டிவ். அது வந்து ஆக்சுவலா வந்து there's a saying, you're already it, okay, then don't tell you're not ready.
ம். Okay.
Okay, அது எல்லாத்துக்குமே பொருந்தும். நீ வந்து ஒரு பொண்ணா பிறந்துட்ட, நான் ஒன்னும் பொண்ணா பிறக்க ரெடி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கனால ஒன்னும் ஆக போறது கிடையாது.
ம். ம்.
நீ பிறந்துட்ட, வேற வழி இல்ல, பிறந்துட்ட, நீ பண்ணி தான் ஆகணும். நீ வந்து உன் மனைவியா ஆயிட்ட, நீ ஒரு அம்மாவா ஆயிட்ட. இப்ப நான் வந்து எனக்கு குழந்தைக்கு நான் வந்து என்னால அம்மாவா இருக்க முடியுமா நீ கொஸ்டின் கேட்க முடியாது. You're already it. அதான், so whatever it is, you're already it. So அதை நீ எப்படி எடுத்துட்டு போகணும் தான் நீ பார்க்கணும் தவிர அதுக்கு நான் ரெடியா, நான் அதை நான் பண்ணிடுவேன்னா பண்ணலாம் கொஸ்டின்.
ம்.
ஒரு நாளில் வாழ்க்கையில் இங்கு எங்கும் ஓடி போகாது.
பிரிவு அப்படின்றத விஷயத்தை வச்சு சீனு ராமசாமி எழுதுனது. பிரிவு உனக்கு வெறும் சம்பவம், எனக்கு கூட இருந்து விழுந்த பரிதவிப்பு, உனக்கு பின்னிய வலையில் செத்த ஒரு பூச்சி, எனக்கு என் பூத உடலை தூக்கி திரியும் ஒரு அவஸ்தை.
I think once we get into any relationship, like a true relationship for a very long time, ஒரு ஸ்டக் ஆனதுக்கு அப்புறம் I think எந்த பிரிவா இருந்தாலும் அவங்க வந்து எவ்வளோக்கு உன்னை உண்மையா நேசிச்சாலும் நேசிச்சாலும் இல்லைனாலும் நம்மளோட நேசிப்பு வந்து ரொம்ப ட்ரூவா இருக்கும்போது this heart feeling is always there and I always long for that kind of love.
ம். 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 ம்.
So let's see, சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு லவ்வும் வரட்டும், ஆனா லவ் ஃபீலே வரணுமா தெரியல, பட் இருந்தாலும் அந்த ஒரு லவ் ஃபீலிங் வர அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான லவ் வந்தா பெட்டரா இருக்கும்.
ம். ம். <laughs> ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சாங் வந்து பாத்தீங்கன்னா போகாதேல வந்து அந்த பாட்டுல கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி போகாதே.
ஆ. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி போகாதே. அடேங்கப்பா. ஸோ நிறைய உவமைகள் எவ்வளோ பேர் எது எழுதினாலும் I particularly C நிறைய பேர் இந்த ஒரு லைனை சொல்லி மென்ஷன் பண்ணி நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா
தாஜ்மஹாலை உவமைப்படுத்தி பேசி நிறைய இது சொல்லுவாங்க. ஆனா ஒரு பிரிவுக்கு இதை தாண்டி யாரால எழுத முடியும்னு தெரியல. So this is one of the best.
ஆமா
எனக்கு வந்து பிரிவுன்னு உடனே எனக்கு ஒரு ஸ்கூல் டைம்ல, ஸோ நமக்கு ஸ்கூல் டைம்ல இருக்கிறப்பலாம் அப்ப தெரியாதுல்ல, அப்ப வேற வேற மாதிரி ஒன் சைடு தான், நம்ம போய் சொல்லக்கூட கிடையாது.
என்ன
ஆனா அந்த பொண்ணுக்கு
நானும் ஃபர்ஸ்ட் லவ் ஒன் சைடு தான்ப்பா ஸ்கூல் டைம்ல.
ஓகே சரி ஒன் சைடு தான், அந்த பொண்ணு பிடிக்கும், ஆனா போய் பேசுனது கிடையாது, இதெல்லாம் பண்ணது கிடையாது. தூரத்துல இருந்து இப்ப பஸ்ல போறோம்னு வச்சுங்களேன், அவங்க எங்கேயோ ஒரு ஓரத்துல இருப்பாங்க, நம்ம எங்கேயோ ஒரு ஓரத்துல இருப்போம். தூரத்துல பார்த்துட்டு போற ஒரு சந்தோஷம் தான். ஒரு நாள் என்ன ஆகுது, திடீர்னு ஒரு நாள் வந்து இன்னொரு பையனோட பேசுவோம், இன்னொரு பையன் வேணா தோள் மேலாம் கை போட்டு, அப்புறம் வந்து எல்லாம் கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, அவங்கள ஹார்ட் பிரேக்கா உடஞ்சி அழுகுறேன்.
ஒரே ஹார்ட் பிரேக் ஆயிருக்குமே.
அப்பதான் வந்து அனிருத்தோடைய 3 ஆல்பம் வந்துச்சு. ஸோ why this கொலவரிலாம் ஆக்சுவலா 2 ஃபேஸ் இருக்கும்.
ஓ
சில பேருக்கு why this கொலவரி பிடிக்கும், ஆனா எனக்கு வந்து அந்த போனி போன்னு ஒரு ஃபேஸ் இருக்கு. ஸோ அது அந்த வேர்ல்டுக்குள்ள குதிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து என்ன ஹீல் பண்ண ஒரு பாட்டு, அதுவே ஒரு ஒன் சைட்ல அந்த உன்னாலே உயிர் வாழ்கிறேன் உனக்காக.
என்ன லிரிக்? உயிர் வாழ்கிறேன்.
இப்ப யோசிக்கிறப்ப சரி எவ்வளோ சைல்டிஷா இருந்திருக்கும். பட் ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
Yeah.
பரவாயில்ல, ஒருவேளை அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணே நம்ம வந்து கிடைச்சிருந்தா நம்ம அடுத்தடுத்து இப்ப நம்ம சந்திக்கிற எந்த ஒரு விஷயமே நமக்கு கிடைச்சிருக்காதோ, ஒருவேளை இதெல்லாம் சந்திக்கிறதுனாலதான் நமக்கு இன்னும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்குதோ அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிறேன், ஆறுதல் படுத்திக்கிறேன்.
சில பேர் ஆறுதல் படுத்திருக்கு.
அதான் உண்மை.
சில பிரிவு வந்து நமக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்காது, நம்ம லைஃப்ல கமா வச்சுட்டு கொண்டு போயிட்டு இருக்கும்வாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஒரு
He knows he has been successful. That is like, you know you wanted to be an entrepreneur. அதை அதே ரிலேட் பண்ணலாம்.
ம்.
And you know you are the failure there.
ம்.
But you know what you actually need to do. உனக்கு என்ன வேணும் உன் லைஃப்லன்னு உனக்கு தெரியும்.
ம்.
ஓகேவா? அது அங்க பொண்ணா இருக்கு, இங்க பிசினஸா இருக்கு, லைஃபா இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
So that is like the exact thing.
ம்.
You என்னதான் லைஃப்ல நாக் டவுன் பண்ணாலும் சில டைம் உனக்கு நீ காணா போயிருவ, எது உனக்கு வேணும்னே தெரியாம காணா போயிருவ.
ம்.
At last you will find your light.
What need?
ஆமா, what you need அப்படின்னு. அதுல வந்து அவங்களுக்கு ஹன்சிகா காண தெரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு நம்ம லைஃப்ல வந்து ஓகே இதோ ஒண்ணு இதோ நம்மளுக்கு தெரியும்னு வரும்.
ம். <laughs>
தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒளிதான்.
ஓ காய்ச்சலில் கொதிக்கிறேன், கண்ணுக்குள்ளே காதல் விழா விழா.